மேம்.
ம்.
மேம், எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் சொல்றீங்க.
ம்.
இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க மேம்.
சொல்லுங்க.
மேம், நம்ம காலையில எல்லாம் பனியெல்லாம் பெய்யும் இல்லைங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த மாதிரி என் தலையில நான் கை வச்சாவேங்க ஃபுல்லா dandruff ஆ கொட்டுதுங்க மேம்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஹேர் ஃபாலும் சேர்ந்து ஆகுதுங்க. இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க மேம்.
சரி, நான் உங்களுக்கு இது அரோமால நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா?
Okay ma'am.
அரோமால இதுக்கு 4 அரோமா ஆயில்ஸ் இருக்கு.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு டீ ட்ரீ ஆயில், இன்னொன்னு பாத்தீங்கன்னா லாவெண்டர் ஆயில், இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரோஸ்மேரி, இன்னொன்னு பெப்பர்மெண்ட்.
ம். ம்.
இந்த 4 ஆயிலுமே எடுத்து எல்லாத்தையுமே ஒரு 5 ட்ராப்ஸ் 5 ட்ராப்ஸ்ன்னு எடுத்து நீங்க ஒரு 30 ml தனியா ஒரு கண்டெய்னர் மாதிரி எடுத்துட்டு நீங்க வீட்டுல ஒரு செக்ல ஆட்டின நல்லெண்ணெய் இருக்கு அப்படின்னா, நல்ல தேங்காய் எண்ணெய், சாரி நல்லெண்ணெய் கிடையாது, நல்ல தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதுல போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் டெய்லி மசாஜ் பண்ணுங்க.
ம். ம்.
ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சிருங்க. ஒரு 10 முறை இந்த மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே மேம், ரொம்ப நன்றிங்க மேம். கண்டிப்பா ட்ரை பண்றேங்க மேம்.
இதே மாதிரி உங்களுக்குமே நிறைய ப்ராப்ளம் இருக்கு, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா என்னோட Holistic Healing சேனலை பாருங்க, நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். Thank you.